வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம வந்து கடுக்காயை பற்றி நிறைய பார்த்துட்டோம். கடுக்காயை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டாச்சு. அதை வந்து சித்தகுரு கொடுத்த ஒரு ஃபார்முலாவில் எப்படி வந்து என்ரிச்சு கடுக்காயாக பண்ணுறது, அதையே கடுக்காயை எப்படி எனர்ஜைஸ்டாக பண்ணுறது, அது எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ அதை சொன்ன உடனே நிறைய பேர் கேட்டாங்க, இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்குது டாக்டர், எங்களால் வீட்டில் செஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ வீட்டில் செஞ்சுக்க முடியாதவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் அதுவுமே இருக்குது நம்மக்கிட்ட என்ரிச்சு கடுக்கா அப்படின்றது. ஸோ இப்போ வீட்டில் செஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட், இதே எஃபெக்ட் இருக்கும், இன்னொரு மெத்தட் வந்து ஒரு ஈஸியான மெத்தடை வந்து கொடுத்துருக்காரு சித்தகுரு. என்ன மெத்தட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் ஈஸியான முறை தான். இந்த கடுக்காயில் என்ன இருக்குன்னா ஆக்சிஜன் இருக்குது. இதில் மெயினாக வந்து இது ரெஸ்பிரேட்டரி, இதுக்கு வந்து ரொம்ப மெயினாக ஒர்க் ஆகும். நம்ம வந்து டெய்லி பிராணாயாமா பண்ணணும். அந்த பிராணாயாமா வந்து எவ்வளோ நேரம் பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய ஏஜ் எவ்வளவோ அவ்வளோ நிமிஷம் நம்ம பிராணாயாமா பண்ணணும். ஒரு ஒரு நாளைக்கும் நம்மளுக்கு ஆக்சிஜன் அவ்வளோ பண்ணாதான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு, எல்லா செல்களுக்கும் ஆக்சிஜன் போய் சேரும். அப்போ இப்போ 61 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா 65 நிமிஷம் பண்ணணும் நீங்கள். இப்போது 59 வயசு ஆயிடுச்சுன்னா 60 நிமிஷம் பண்ணணும் நீங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பிராணாயாமாவோட எஃபெக்ட் வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்படி பண்ண முடியாதவங்களுக்காக தான் இந்த கடுக்கா பொடி விஷயங்கள். கடுக்கா பொடி நீங்கள் நார்மல் கடுக்கா பொடி எடுத்தாலே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதை தாண்டி நம்ம வந்து என்ரிச்சு கடுக்காய் எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 4 முறையில் சொல்லியிருந்தேன். சுண்ணாம்பு தண்ணியை வச்சு ஆவியில் வந்து எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து இளநீ தண்ணியை வச்சு பண்ணுறது, அப்புறம் குப்பைமேனி இலை, அப்புறம் பிரம்மதண்டி இலை, எல்லாம் பிரம்மதண்டி, இது எல்லாத்தையும் வந்து ஜூஸில் வந்து எப்படி வந்து என்ரிச் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதை தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக இன்றைக்கி இன்னொரு ஈஸியான மெத்தடை இப்போ வந்து பார்க்க போகிறோம் கடுக்காவை என்ரிச் பண்ணுறதுக்கு. இந்த கடுக்காய் எப்படியெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது டீடாக்சிஃபிகேஷனாக யூஸ் ஆகுது, ரிஜுவனேஷனாக யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து இது வந்து டயபெட்டிஸ் வர்றதை ப்ரிவெண்ட் பண்ணுது. அப்புறம் வந்து it improves the cognition function அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து boost the sexual health for both men and உமனுக்கு ஸ்டாமினாவை கொடுக்குது. அப்புறமா டைஜஷன் விஷயத்தில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது. It heals the wounds and infections. Wounds infections எது இருந்தாலும் அது மேலே நம்ம போட்டாலுமே இது வந்து அந்த வூன்ஸ் எல்லாத்தையும் ஹீல் பண்ணிடும். இது ஐஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா ஆக்சிஜன் நிறைய கொடுக்கறதுனால ஐஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது இது.
ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது ஃபேஸ் மாஸ்க்காக கூட நம்ம போடலாம். அப்புறம் வந்து போர்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு பிம்பிள்ஸ் வந்து போர்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா, அதை வந்து குறைக்கிறதாகவும் அந்த போர்ஸை க்ளோஸ் பண்ணுற ஒரு பொருளாகவும் இது வந்து யூஸ் ஆகுது. ஹேருக்கு ரொம்ப நல்லது இது. அப்புறம் ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ், அதுதான் நம்ம ஆக்சிஜன் சொல்லிட்டோம், இது யூஸ் ஆகுது. ஹார்ட் ஹெல்த்துக்கு யூஸ் ஆகுது. இது வந்து வயாக்ரா மாதிரி யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. வயாக்ரா வந்து செக்ஷுவல் லைஃப்க்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வயாக்ரா மாதிரி யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. கான்ஸ்டிபேஷன் இல்லாதவங்க மார்னிங் 6லேருந்து ஈவினிங் 6க்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 5 to 10 grams எடுத்துக்கலாம். குழந்தைங்களா இருக்கிறவங்களுக்கு வந்து 1 to 2 grams கொஞ்சமாக கையில் பிஞ்சு எடுத்து கொஞ்சம் கையில் போட்டு தேனை கலக்கி கூட அவங்களுக்கு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கெல்லாம். அதுவே அவங்களுக்கு நல்லா பியூட்டிஃபுல்லாக ஒர்க் ஆகும். ஸோ இப்போது இந்த கடுக்காவை என்ரிச்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இதுக்கு தேவையானது வந்து கடுக்காவை எடுத்து இடித்து அந்த கொட்டையை நீக்கிட்டு தோல் மட்டும் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா பெருசு பெருசாக இருந்தால் அது வராது. அதனால் வந்து சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க தோல். அப்புறம் வந்து அடுப்பு கறி இல்லைன்னா சார்கோல் ஏதாவது ஒன்று, மொத்தத்தில் அடுப்பு கறி, கருப்பு தான் வேணும், கருப்பு கலர் கறி தான் வேணும். அந்த மரத்துலேருந்து நான் எரித்து உருவாக்கப்பட்ட அந்த கறி, இப்போ அயன்காரங்கெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த கறி கூட போதும். அயன் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கறி கூட போதும். அது வந்து நல்லா வந்து பவுடர் ஆக்கி வச்சுக்கோங்க. நல்லா பவுடர் ஆக்கிட்டு ஒரு இரும்பு வாணலியில் போட்டு என்ன பண்ணணும்னா 1க்கு 3 அளவு. இப்போ கடுக்காய் தோல் வந்து 100 கிராம் தான் இருக்குது அப்படி தோலாக வேணும். கடுக்காயை வந்து முழுசாக போடக்கூடாது, இதில் அந்த கொட்டையை எடுத்துடணும், அது விஷம். அப்போ வந்து அந்த கடுக்காய் தோலை வந்து 100 கிராம் இருக்குது அப்படின்னா 300 கிராம் வந்து அடுப்பு கறியோட பவுடர் வேணும், இல்லை சார்கோல் பவுடரோட பவுடர் வேணும், சார்கோலோட பவுடர் வேணும். அதை வந்து இரும்பு வாணலியில் 300 கிராம் கொட்டிட்டு நல்லா வறுத்துட்டே இருக்கணும். சிம்மில் தான் வச்சு வறுக்கணும். இது முக்கியமாக வந்து என்னென்னா அடுப்பில் பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். இல்லாதவங்க பண்ணிக்கோங்க, எங்களுக்கு அடுப்பு இல்லையே அப்படின்னு நெக்ஸ்ட்டு கொஸ்டின் வரும். அதனால் முன்னாடியே இல்லாதவங்க ஆப்ஷனே இல்லை அப்படின்னா கேஸில் பண்ணிக்கோங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா அந்த கறியை வந்து பவுடர் ஆக்கிட்டு இரும்பு வாணலியில் வறுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா சூடாயிட்டு வரும்போது சிம்மில் வச்சு இந்த கடுக்காவை நம்ம வந்து சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடுக்காய் தோலை அதை வந்து அதில் போட்டுடணும். அதில் போட்டுட்டு நல்லா வறுக்கணுங்க. ஒரு 3 ஹவர்ஸ் ஆகுது ஆகும் கண்டிப்பாக. அவ்வளோ உட்காந்து பொறுமையாக அவ்வளோ நேரம் அந்த அடுப்பு கறி பவுடர் ப்ளஸ் கடுக்காய் ரெண்டும் சேர்த்து, இது 300 கிராம், இது 100 கிராம், இந்த விகிதத்தில் போட்டு அவ்வளோ சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். வறுந்த உடனே இந்த கடுக்காய் தோல் வந்து நல்லா வறுந்துட்டு நல்லா வெந்துட்ட மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதை பார்த்த உடனே வந்து நம்ம போடும்போதுக்கும் அப்புறமா ஒரு 3 ஹவர்ஸ் ஆகும்போதும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும், நல்ல ஸ்மெல் வரும். இப்போ என்ன பண்ணணும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கி இதை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆறணும். அது ஆறுனதுக்கப்புறமா இந்த கடுக்காய் தோலை மட்டும் நல்லா தட்டிட்டு, அந்த கறியெல்லாம் இல்லாத தட்டிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஃபுல்லாக அந்த அடுப்பு கறி எல்லாத்தையும் தட்டிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நல்லா உரலில் இடித்து, துணி இருக்கு இல்லையா, ஒயிட் துணி, அந்த துணியால் ஜலிச்சுக்கோங்க. இவ்வளோதான் கடுக்காய் பொடி தயாரிக்கும் முறை இது. இது கூட வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. இதை கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க வீட்டில். அப்போ முதல்ல என்ன சொல்லணும், அந்த கடுக்காய்க்குள்ள பவர் தான் இந்த கடுக்காய்க்கும் இருக்கும். அதனால் இதை வேணுனாலும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பவுடரை வந்து துணியில் ஜலிச்சு அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. இது என்ன பண்ணணும், டெய்லி ஒரு ஸ்பூன் அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம். யாருக்காவது ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிருக்குன்னா நீங்கள் முதல்ல வந்து டெஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், தேங்காய் பால், தண்ணி விடாத தேங்காய் பால் ஒரு டம்ளரோ அரை டம்ளரோ எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிட்டு அதை வந்து ஒரு வேளை ஒரு நாளைக்கு மார்னிங்கோ இல்லை நைட்டோ எடுத்தீங்கன்னா போதும். இது வந்து அந்த அளவுக்கு வந்து ஆக்சிஜன் வந்து உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்துரும் தேங்காய் பாலோடு சேர்ந்த இந்த கடுக்கா பவுடர். ஸோ முதல்ல சொன்னது தான் கஷ்டம் கஷ்டம்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, இதை எப்படி செய்ய முடியுங்க, இவ்வளோ ப்ரொசீஜர் சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. இப்போ ஒரே ப்ரொசீஜர் தான் இது. எல்லோரும் இப்படி கேட்குறாங்கன்னு சொன்னோடனே சித்தகுரு கொடுத்தாரு இது. அதனால் வந்து நீங்கள் இந்த ஃபார்முலாவை கூட செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஆக்சிஜன் லெவல் எப்போல்லாம் நம்மளுக்கு குறையுதோ, ஸ்டாமினா குறையுதோ, டயர்டாக ஃபீல் பண்ணுறோமோ, எது வேணால் இருக்கட்டுமே, ஒரு கிளாஸ் தேங்காய் பாலில் வந்து இதை போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ டிஃபெக்ட்ஸும் இது வந்து நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு எஃபெக்டாக வந்துடும் நம்மளுக்கு இது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான முறை தான் அதை நான் சொல்லியிருக்கிறது. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு இதை வீட்டில் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஒரு பிஞ்ச் கொடுத்தா கூட போதும். பிஞ்ச் வந்து நம்ம தேனில் கலந்து கொடுத்தா கூட போதும் குழந்தைங்களுக்கு. 6 வயசு வரைக்கும் குழந்தைங்கன்னு சொல்லப்படுறாங்க. 6 வயசு வரைக்கும் நம்ம ஒரு பிஞ்ச் கொடுத்தீங்கன்னா கூட போதும். சும்மா 1லேருந்து 2 கிராம் கொடுத்தாவே நம்மளுக்கு போதுமானது. அந்த அளவுக்கு ஆக்சிஜன் உடம்புல கொடுக்கும் இது. நம்ம பிராணாயாமா பண்ணி சம்பாதிக்கிற ஆக்சிஜன் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது முடியலன்றவங்களுக்காக உருவா. ஆனால் அது பிராணாயாமா பண்ணி நம்ம கொண்டு வர்ற ஆக்சிஜன் டெய்லி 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 பண்ணணும். டெய்லி வேணும் இல்லையா பாடிக்கு ஆக்சிஜன். அதனால தான் நிறைய பேர் இன்றைக்கி வேலை பளுவில் இருக்கிறதுனால இந்த கடுக்கா பொடி டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா கூட நம்மளுக்கு வந்து இந்த தேவையான ஆக்சிஜன் கிடச்சிரும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபார்முலா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.